தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இது உங்கள் Tamil store channel. Tamil Nadu state counselling process வந்து இப்போ நான் இப்போ போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து நம்ம எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே நடத்திட்டுருக்காங்க. ப்ராஸ்பெக்டஸ் வந்து வெளியிட்டாச்சு. ப்ராஸ்பெக்டஸில் கவுன்சிலிங் எப்படி நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராஸ்பெக்டஸில் இருக்கிற சில முக்கியமான பகுதிகளை பற்றி தான் உங்களுக்கு நான் ஒரு ஒரு வீடியோவில் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக ஃபீஸ் டீட்டெயில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ வரும், ப்ரைவேட் அண்ட் அதாவது செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் எவ்வளோ வரும் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது பதிமூணாயிரத்தி அறநூற்றி பத்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ப்ரைவேட் காலேஜில் மூன்றரை டு நான்கு லட்சம் அதுக்குள்ளே வரும் அப்படின்னு சொன்னாங்க. க அதாவது ப்ரைவேட்டில் கவர்மெண்ட் சீட் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதே போல் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கேட்டகரி ஆஃப் சீட். ஏன்னா நமக்கு கமெண்ட்டில் கேட்டாங்க, இந்த கேட்டகரி அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு புரியலை, இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். மெயினாக வந்து இந்த கேட்டகரி தெ கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கவுன்சிலிங் போகும்போது ரிப்பீட்டராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில் தெரியும். ஆனால் ரிப்பீட்டர் எல்லாம் ஃப்ரெஷராக போகும்போது இந்த கவுன்சிலிங்கினுடைய இந்த கேட்டகரி டீட்டெயில் பற்றிலாம் தெரியாது. அதனால் ஸோ கவனமாக நீங்கள் கேட்டுங்க, கேட்டகரினா என்ன அப்படின்றதெல்லாம். First category A, category B, category C, category D அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங் நமக்கு பிரிச்சிருப்பாங்க. அந்த காலேஜ் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் காலேஜ், செல்ஃப் ஃபினான்சிங்கு, கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் சீட்டில் வர ப்ரைவேட் காலேஜ், இதெல்லாமே வந்து ஒரு கேட்டகரி வைஸ் பிரிச்சிருப்பாங்க கவுன்சிலிங்கில். இப்போ வந்து கேட்டகரி ஏவை ஃபஸ்ட் நம்ம எடுத்துக்கலாம். கேட்டகரி ஏல அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seats in government medical college including Raja Muthiah and Erode I I R T Perundurai, அப்புறம் இஐசி, ஸோ இஎஸ்ஐசி, இதுவும் வந்து பார்த்தி இது எல்லா காலேஜும் சேர்ந்து கேட்டகரி ஏவில் வருது. Is come comes under category A. So அதுதான் இங்கே சொல்கிறது. கேட்டகரி பியில் வந்து பார்த்தீங்கன்னா government quota self financing medical colleges, self financing medical காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் சீட்டு மட்டும்தான் கேட்டகரி பியில் வரும். கேட்டகரி சியில் வந்து கவர்மெண்ட் டென்டல் காலேஜ் வந்து கேட்டகரி சி. அதே போல் கேட்டகரி டியை பொறுத்த வரைக்கும் ராஜா முத்தையாவில் இருக்கிற அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்கிற டென்டல் காலேஜ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் கவர்மெண்ட் கோட்டாவில் இருக்கிற செல்ஃப் ஃபினான்சிங் டென்டல் காலேஜ், இது எல்லாமே வந்து கம்ஸ் அண்டர் கேட்டகரி சி. இப்போது கேட்டகரியை எப்படி எப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும். கவுன்சிலிங் டைமில் நமக்கு first round, second round, mop up ரவுண்டுன்னு சொல்லி மூணு ரவுண்டு நடக்கும். இந்த ஃபஸ்ட்டு ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நடக்கிற கவுன்சிலிங்கில் இந்த நான்கு கேட்டகரியுமே ஃபஸ்ட் ரவுண்டில் கவுன்சிலிங் நடக்கும். அதில் கேட்டகரி ஏல வந்து உங்களுக்கு ஒரு சீட் அவைலபிளாக இருக்குது. உங்களோட கேட்டகரி ஏன்றது நமக்கு என்னது, கவர்மெண்ட்டோடைய மெடிக்கல் காலேஜ், இருபத்தாறு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த இருபத்தி ஆறு அது இன்க்ளூடிங் அந்த செமி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இந்த இருபத்தி ஆறு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு வந்து ஒரு சீட்டு வந்து அவைலபிள் இருக்குது கவுன்சிலிங் டைமில். அதாவது நீங்கள் ஒரு அறநூற்றம்பதோ இல்லை ஒரு ஐநூற்றி எண்பதோ எடுத்திருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா கவர்மெண்ட் காலேஜில் கண்டிப்பாக நமக்கு ஐநூற்றி எண்பது டு அறநூறு அறநூற்றி இருபது அந்த ரேஞ்சுக்கு எடுத்தால் தான் இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறோம். நீங்கள் ஒரு அறநூற்றி எண்பதுலேருந்து ஐநூற்றி எண்பதுலேருந்து அறநூற்றி ஐம்பதுக்குள்ளே நீங்கள் ஒரு ம மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. இருக்க இருக்கிற இருபத்தி ஆறு மெடிக்கல் காலேஜில் ஒரு காலேஜில் ஏதோ ஒரு காலேஜில் ஒரு சீட் அவைலபிள் இருக்குது அப்படின்னா அந்த சீட்டை நீங்கள் எடுக்கணும். இதுதான் அவங்க சொல்கிறாங்க கேட்டகிரி ஏல. ஏன்னா கேட்டகிரி ஏல ஃபுல்லாகவே கவர்மெண்ட்டில் வருது, நமக்கு ஃபீஸும் ரொம்ப கம்மி, பதிமூணாயிரத்தி அறநூற்றி பத்து தான் வருது. ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கும்போது அதை நீங்கள் எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் வர இரண்டாவது கவுன்சிலிங் மாப்பப் க கவுன்சிலிங்னா மாப்பப் ரவுண்டு இரண்டாவது ரவுண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேட்டகிரி ஏல சீட்டே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் முக்கியமானது. அதுதான் கீழே இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ நான் திரு திரும்ப நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கேட்டகிரி ஏ வந்து நமக்கு கவர்மெண்ட் காலேஜ் சொன்னேன். கேட்டகிரி பி வந்து கவர்மெண்ட் ப்ரைவேட்டில் இருக்கிற கவர்மெண்ட் சீட்டு, கேட்டகிரி சி வந்து கவர்மெண்ட்டோட dental college and category D வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிற ராஜமுத்தையில் இருக்கிற டென்டல் காலேஜும் கவர்மெண்ட்டில் இருக்கிற dental college self financing dental காலேஜும் சேர்த்து கேட்டகிரி டி நான் சொன்னேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள். ஸோ சீட்டு அவைலபிளாக இருந்தும் கேட்டகிரி ஏல சீட் அவைலபிளாக இருந்தும் நீங்கள் அந்த கேட்டகிரி ஏல இருக்கிற ஒரு காலேஜில் இருக்கிற சீட்டு நீங்கள் எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் உங்களை வந்து ஆப்ட் அவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ட் அவுட் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து விலக்கப்படுறீங்கன்னு அர்த்தம். அதாவது அந்த கேட்டகிரி ஏலேருந்து நீங்கள் விலக்கப்படுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபஸ்ட் ரவுண்ட்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து கேட்டகிரி ஏல ஆப்ட் அவுட் கொடுத்துட்டீங்க, ஸோ வெளியில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ இரண்டாவது ரவுண்டில் மூணாவது ரவுண்டில் வந்து அந்த கேட்டகிரி ஏல உங்களுக்கு சீட்டு கிடைக்காது அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்காதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேட்டகிரி பி. கேட்டகிரி பியில் வந்து அதே போல் தான். கேட்டகிரி ஏக்கு என்ன கண்டிஷனோ அதே தான் கேட்டகிரி பிக்கு. கேட்டகிரி பி அப்படின்னு சொன்னால் என்னது? கவர்மெண்ட்டில் இருக்கிற செல்ஃப் ஃபினான்சிங் மெடிக்கல் காலேஜில் இருக்கிற government seat. Self financing medical காலேஜில் கவர்மெண்ட் சீட்டு உங்களுக்கு உங்களோட மா மார்க்குக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் நீங்கள் விரும்புகிற காலேஜ் உங்களுக்கு கிடைக்கலன்ற பட்சத்தில் நாம் என்ன பண்ணுவோம், அது வேணாம்னு நினைப்போம். அப்படி நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லி ஆப்ட் ஆப்ட்ஸ் அவுட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு திரும்ப வந்து செகண்ட் ரவுண்ட்லேயோ மாப்பர் ரவுண்ட்லேயோ கேட்டகிரி பியில் அட்மிஷன் கிடைக்காது. ஸோ இதே தான். அதான் சுருக்கமாக சொல்லணும்னா கேட்டகிரி சியில் உங்களுக்கு ஏலையோ சிலையோ டிலையோ ஏதோ ஒரு கேட்ட எந்த கேட்டகிரியில் உங்களுக்கு ஒரு சீட் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுக்கலைன்னா அடுத்தடுத்த ரவுண்டில் அந்த கேட்டகிரியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்காதுன்றதை அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுதான் முக்கியம். அடுத்ததாக இன்னொரு விஷயம் இருக்குது.
அதனால் அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, முதல்ல வந்து உங்களுக்கு சீட்டு கவர்மெண்ட் காலேஜ்லேயோ அல்லது ப்ரைவேட் செல்ஃப் ஃபினான்சிங் கவர்மெண்ட் கோட்டாவோ கிடைக்கிறதுன்றது சிரமமான விஷயமாக தான் இருக்கும். ஆனால் அப்படி ஏதோ ஒரு கேட்டகரியில் உங்களுக்கு ஒரு சீட் அவைலபிளாக இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எடுத்துக்க, அதுக்கு எந்த காலேஜுன்ற பற்றிலாம் கவலையே படக்கூடாது. பெரும்பாலும் நம்மளோட ட்ரீம் காலேஜ் அப்படின்னு ஒன்று வச்சுருப்போம் நம்ம மனசில். அந்த ட்ரீம் காலேஜ் நமக்கு கிடைச்சா நல்லது தான். அப்படி கிடைக்காத பட்சத்தில் கிடைக்கிற காலேஜை எடுத்துக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ரவுண்டில் அந்த ட்ரீம் காலேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. உங்களை கேண்டிடேட் வந்து யாரெல்லாம் வந்து அவுட் ஆப்ட் அவுட் கொடு கொடுக்குறீங்களோ, அதாவது இது அதுலேருந்து விலகுறீங்களோ, எந்த கேட்டகரியிலேருந்து நீங்கள் விலகுறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கவுன்சிலிங் ஃபார்மில் வந்து நோ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதான் சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் நோன் கொடுக்காட்டா கூட அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா நோன்னு சொல்லி கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் இன்னொரு கேட்டகரி பீப்புள் என்னென்னா, சப்போஸ் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில், அதாவது கேட்டகரி ஏல ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அறநூறு ம மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. ஓ அதாவது நீங்கள் வந்து ஐநூற்றி சார் சார் ஒரு ஐநூற்றி ஐம்பது மதிப்பெண் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஐநூற்றி ஐம்பதோடு வந்து நமக்கு சீட்டு முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து அடுத்தது நீங்கள் வரணும் அந் அந்த சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் உங்களுடைய ஃபார்மில் டபிள்யூஎல் அதாவது வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணணும். எதுக்காக அந்த கவுன்சிலிங் ஃபார்மில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு அடுத்த ரவுண்டில் ஃபஸ்ட் நம்ம நம்மளை தான் கூப்பிடுவாங்க. அந்த வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து நம்மளை தான் கூப்பிடுவாங்க. இது வந்து அடுத்த ரவுண்டில் கூப்பிடுவாங்க அப்படின்னு கிடையாது. நமக்கு வேக்கண்ட் எப்போ ஆகுதோ, அந்த கேட்டகரியில் எப்போ வேக்கண்ட் ஆகுதோ அடுத்தது உங்களை தான் கூப்பிடுவாங்கன்னு அர்த்தம். திரும்ப நான் சொல்கிறேன், வெயிட்டிங் லிஸ்ட்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால், நீங்கள் ஒரு மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அறநூறு மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு அல்லது ஒரு மதிப்பெண் குறைவாக நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. அது முன்னாடி மார்க்குக்கு வரைக்கும் சீட்டு கிடச்சிருச்சு. அடுத்த மார்க்கில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, முன்னாடி மார்க்குக்கு சீட்டு கிடச்சிது, சீட்டு அடுத்த மார்க்கில் நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு சீட்டு கிடைக்கல, அதோட முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு முன்னாடி மார்க்கோட கவுன்சிலிங் அந்த இதெல்லாம் கட் ஆஃப் வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்த மார்க் இருந்திருந்தால் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற நியர்பை சான்ஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா you have put it W L in counselling form. So counselling ஃபார்மில் வந்து டபிள்யூஎல் அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட் நீங்கள் மார்க் பண்ணணும். அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் மார்க் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த கேட்டகரியில் எப்போ வேக்கண்ட் ஆகுதோ அந்த டைமில் உங்களை வந்து ஃபஸ்ட்டு கூப்பிடுவாங்க. அதுதான் வந்து செய் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா வெயிட் லிஸ்ட்னால் என்ன அப்படின்றதையும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து உங்களை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து அந்த ரேங்க்கில் போட்டு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஆப்ட் அவுட் அப்படின்னு சொல்கிறதுனா என்ன, when seats are available in particular category, அவ அது அவைலபிளாக இருந்தும் நீங்கள் வந்து சீட்டை எடுக்கலைன்னு சொன்னால் ஆப்ட் அவுட் ஆகிடுவீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ தமிழ் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு பிரிவில் இடம் இருக்கும் பொழுது அதே பிரிவில் உள்ள கல்லூரியில் இங்கே இடம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குனீங்கன்னா அதுக்கு பேர் தான் ஆப்ட் அவுட், அதில் விலகிடல். இவர்கள் வந்து பின்னர் வரும் கலந்தாய்வில் அதே பிரிவில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ கவுன்சிலிங் டைமில் நீங்கள் கேட்டகிரி என்ன கேட்டகிரியில் இருக்கணும்னு நினச்சிக்கிறீங்களோ அந்த கேட்டகிரி பாருங்கள். கிடைக்கிற கேட்டகரியில் ஒரே ஒரு சீட் அவைலபிள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் அவைலபிள் இல்லைன்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை, அடுத்த ரவுண்டில் நீங்கள் போய்க்கலாம். ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதன்படி கவுன்சிலிங்கில் கலந்துக்குங்க. முக்கியமாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கேட்டகரியை பற்றி நிறைய பேர் நம்மகிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Thank you for வாட்சிங்.